இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் ஏன் சாப்பிட்றாங்கன்னா முரட்டுத்தனமாக வேலை செய்யணும் அப்படிங்கிறக்காக தான் இதை சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு எந்த வேலையும் செய்யாமல் முரட்டுத்தனமாக தூங்குறது, சும்மாவே உட்கார்றது, உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறது, இப்படியெல்லாம் இருந்தால் அதுதான் வந்து நிறைய பிரச்சனை ஏற்படுத்துது. நீங்கள் சோறு, பூரி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வேலை பார்க்கணும். நல்லா வேலை பார்க்கணுமா, அப்போ இந்த உணவை சாப்பிடுங்க. முரட்டுத்தனம் முரட்டுத்தனமாக வேலை பார்க்கணும். இப்போ எனக்கு இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு முரட்டுத்தனமான வேலை இருக்குது அப்படின்னா அன்னைக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்ணும். அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்து தூங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நோயை ஏற்படுத்தும். உங்களுக்கு அந்த நோய் உங்களுக்கு எதிராக மாறிடும். அப்போ அந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா, இப்போ பெட்ரோல் நல்லா போடுறீங்க, போட்டு வண்டியை சும்மாவே நிறுத்தி வச்சுருந்தா எப்படி இருக்கும்? அதை வண்டியை ஓட்டலைன்னா என்ன ஆகும்? துருப்பிடிச்சி போயிடும்ல. அதே மாதிரி தான். அதனால் வந்து இந்த உணவு ஏன் சாப்பிட்றோம், அதுக்கான காரணம் என்ன, அதோட தன்மை என்ன, ஒரு உணவின் தன்மை என்ன. பிரியாணி சாப்பிட்ற சாப்பிட்டா என்ன பண்ணணும்? இப்போ நான் கஷ்டப்பட்டு பயங்கர கஷ்டமான வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. அப்போ அதற்கு நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் பிரியாணி சாப்பிட்டுட்ருக்கேன், பிரியாணி அதனால தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்காதிங்க. முரட்டுத்தனமான வேலைகள் எதாக இருந்தால் அதை செஞ்சு முடிச்சிருங்க. முடித்தாதான் அந்த உணவு உங்களுக்கு எந்த கேடும் செய்யாது. இல்லைன்னா அதுவே கேடாக மாறிடும். அது செரிமானம் செய்வதற்கு முரட்டுத்தனமான உழைப்பு தேவை, ஒரு தூண்டுதல் தேவை. ஒரு இந்த மாதிரி சோறு பிரியாணிலாம் சாப்பிட்றீங்கன்னா அது செரிமானம் செய்வதற்கு வெளியிலேருந்து தூண்டுதல், அதான் உழைப்பு, முரட்டுத்தனமான உழைப்பு தேவை. அப்போ அந்த உழைப்பு இருந்தால் தான் அந்த உணவு செரிக்கும். இல்லை என்றால் அந்த உணவே உங்களுக்கு செரிமானம் செய்யாமல் அரைகுறையாக செரிக்கப்படாத கழிவுகளாக, செரிக்கப்ப செரிக்கப்பட்டாதான் கழிவு, இது செரிக்கப்படாத உணவுகளாக உடலிலே தங்கிவிடும்.